வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி கார்த்திக்.
சார், இப்போ திமுக சமீபத்தில் அறிவு திருவிழான்னு ஒரு விஷயம் நடத்துனாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசினாங்க. அதில் வந்து தவெகவையும் விஜயவும் நிறைய விமர்சனமும் பண்ணாங்க. ஆனால் விஜய் சார்பில் என்ன அறிக்கை வருதுன்னா, எங்களை திட்டுறதுக்காகவே ஒரு பெரிய மாநாடு நடத்தியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தன் பக்கம் அந்த அட்டென்ஷனை இழுக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது காலையில் சீமான்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொல்லக்கூடிய கருத்தை தான் திரும்ப சொன்னார். இது தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான போட்டி. அதை மடமாத்துறதுக்கு பிராண்டிங்க்கு ஆள் கொடுத்து ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுன்னு ஒருத்தருக்கும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டின்னு ஒருத்தரும் கொடுத்து தமிழ் தேசியம் இங்கே எழும்பி வருதுங்கிறத மடை மாற்றுறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் ரெட்டியும் சேர்ந்து சில வேலைகளை செய்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே நடக்கக்கூடிய அரசியல் கொள்கை கோட்பாட்டு அடிப்படையில் திமுக திராவிட கட்சி, அண்ணா திமுக திராவிட கட்சி, தவெக திராவிட கட்சி, மூன்று திராவிட கட்சிகளுக்கும் நாம் தமிழருக்குமான ஒரு போட்டியாக தான் இதை நம்ம பார்க்குறோம். களத்தில் பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிற அந்த களத்துக்குள்ள கோழைத்தனமாக ஓடிட்டாங்க ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுவும் ஜோசப் விஜயும். அந்த களத்தை விட்டு ஓடிய கோழை நாய்கள் ஒரு பாப்புலாரிட்டி, பிரிண்டில் உள்ள ஆதரவு, ஊடகத்தில் உள்ள ஆதரவு, இதை பயன்படுத்திக்கிட்டு போலியா ஏட்டு சுரக்க அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இஷ்யூ பேஸ்டா இங்க வந்து பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் ஏற்று அடிக்கிறது நாம தான். இங்க வந்து இலவசங்கள் கேடுன்னு சொல்றது நாம தான். இங்க டாஸ்மார்க் கூடாதுன்னு சொல்றது நாம தான். பாட்டிலுக்கு 10 ரூபா சொல்லக்கூடிய தம்பி விஜயால டாஸ்மார்க் கூடாதுன்னு சொல்ல முடியல. அது மட்டுமில்ல, இங்க பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்துன்னு சொல்லக்கூடியது நாம தான். ஜெயலலிதா முடிவு மீறி ஐயா எடப்பாடி பழனிசாமி அருந்ததியர்கள் கலைஞரை தெய்வமா கும்பிடுறாங்க, அந்த ரூட்டுக்குள்ள எடப்பாடி பழனிசாமியும் போயிட்டாரு. அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இடஒதுக்கீடை கொடுத்தது பல சமூகங்களுக்கு பாதிப்பு. ஏன் வன்னியருக்கு கூட அதிகம் இருந்தா கூடுதல் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு எடப்பாடியையும் எடப்பாடி செய்ததை என்டால்ஸ் பண்ண ஸ்டாலினையும் ஓங்கி அடிக்கிறது நாம தான். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுகவை அண்ணா திமுகவை நம்ம அடிச்சுட்டு இருக்கோம். அந்த குட்டையில் ஊறிய மட்டைகள் கூட போய் நிற்கக்கூடிய விஜய் போலியா நம்மளோட தமிழ் தேசிய எழுச்சியை மட்டம் தட்டுறதுக்கு, அதை மக்கள் பார்வையிலிருந்து தவிர்க்கிறதுக்கு சும்மா வெத்து வார்த்தையாட்டு, ஏட்டு சொரக்கா வார்த்தையாட்டு, ஒரு மார்க்கெட்டிங் அரசியலாட்டு தவெக வர்சஸ் டிஎம்கேன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே அவங்களுக்கு துணிச்சலும் தைரியம் இருந்ததுன்னா பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணு நாம சொல்லும்போது அவங்க ஈரோடு கிழக்குல வந்து நின்று இருக்கணும். இன்னொரு கமலஹாசனாக இன்னொரு டிடிவியாக செயல்பட்டு இருக்கக்கூடிய அவங்க வெறும் காகிதப்புலி அரசியலை, பேப்பர் டைகர் அரசியலை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கிற ஒரு கருத்தை நாம் தமிழர் சீமான் முன்வைக்கிறாரு. என்னை பொறுத்தவரை விஜய் அரசியல் பற்றி சீமான் சொல்லக்கூடிய அந்த கருத்து ஏற்கனவே பல பேட்டிகளையும் சொல்லியிருக்கிறாரு. முழுக்க முழுக்க சரி என்றே நான் கருதுகிறேன்.
ஆனா இப்ப சீமான் வந்து நிறைய ஐடியாலஜிக்கலா ஒர்க் பண்றாரு, அந்த பாலிடிக்ஸை தீவிரமா பண்றாரு. சமீபத்துல எல்லா சமூக மக்களையும் கவர் பண்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பு கூட்டம் அந்த மாதிரியான விஷயங்களை பத்தி பேசுறாரு. ஆனா கூட விஜயை வந்து அட்டாக் பண்றதுலேயே அவரோட மெயின் பாலிடிக்ஸ் நோக்கி போதோ இல்லை விஜய் வந்து இவரை கண்டுக்காமையே போறது மூலமா விஜய் வந்து என்னோட எய்ம் டிஎம்கே தான் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ப்ரூஃப் பண்றாரா?
இந்த இடம்தான் நீங்க உங்க கேள்வியிலே சொன்னீங்க. அந்த விழாவிலே எல்லாரையும் திட்டுனாங்க. ஆனா விஜய் சினிமா நடிகருங்கிறதுனால பாப்புலாரிட்டி உள்ளவங்கனால அவரை திட்டினால தான் மேல வருது. இப்போ சீமான் டார்கெட் பண்றதே எடப்பாடி பழனிசாமியை தான். முக்குலத்தோர எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திருப்புறாரு. 18 விழுக்காடு என்டிஏ ஓட்டுக்குள்ள முக்குலத்தோர் ஓட்டு பெரிய அளவுக்குள்ள இருக்குது. ஓபிஎஸ் டிடிவி அது எடப்பாடிக்கு போகக்கூடாதுங்கிறதுலே சசிகலா டிடிவி ஓபிஎஸ் 10.5 அந்த பல விஷயங்களை முன்னெடுத்து தெள்ள தெளிவா சீமான் திருப்புறாரு. இதுதான் ரியல் பொலிட்டிக்ஸ். சசிகலாவை சிறைச்சாலையில கொல்ல சதின்னு சொல்லி தான் 6.5 எடுத்தவர் அவர். அப்போ இந்த அரசியல் சீமான் செய்யறது யாரு? இதற்கு என்ன தவிர வேற யாரும் முக்கியத்துவம் கொடுக்கல. இப்பதான் தம்பி அருள்மொழிவர்மன் போன்றவங்களும் இப்போ அவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு ரியல் பொலிட்டிக்ஸை பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே போல வீரப்பன் என்கவுண்டரை நீ இன்னைக்கு எடப்பாடியில பேசிடுவியான்னு, ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசிடுவியான்னு சீமான் வந்து எடப்பாடியை கேட்கிறாரு. அப்போ இதுல வீரப்பனை மையமா வச்சு வன்னியர் வாக்குகளை குறிப்பா பாமக பிளவுபட்டு நிற்கனால ஒரு பகுதியை தனக்கு எடுக்க முடியுமான்னு அவர் அதை ஸ்கீம் பண்ணி அதை பார்க்கிறாரு. இது போல நெளிஞ்ச தட்டுல 4-5 பருக்கையை வச்சு சாப்பிட்டு இருக்க என் மக்கள் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு இடத்தை வந்து நீ எப்படி எடுத்து அருந்ததிற்கு கொடுக்கலான்னு ஸ்டாலின் அவரு கடுமையா விமர்சிக்கிறார். இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்தோம்னா சீமானுக்கு வாக்கு வங்கி உயரும். சோ இது வெளிச்சத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக விஜய திட்டுறதை பற்றி மட்டுமே வருது. சரி, அந்த இடத்துக்குள்ள விஜய சனியன்னு விஜய திட்டுனா ஒண்ணும் இல்லையா, அது லாபம் தான். ரஜினி ரசிகன் ஆதரிப்பான், அஜித் ரசிகன் ஆதரிப்பான், சிம்ப ரசிகன் ஆதரிப்பான், சிவகார்த்திகேயன் ரசிகன் ஆதரிப்பான்னு ஏதோ ஒரு கணக்கு போட்டோ, அல்லது விஜயோட அரசியல் வியாபார அரசியல் தான், இதை பிடிக்காத மக்கள் ஆதரிப்பாங்கன்னு கணக்கு போட்டோ, ரெண்டு சனியனை தூக்கிக்கிட்டு மூணாவது ஒரு சனியன் வந்திருக்கணும், கோழை நாய் இன்னும் விஜயும் கத்துவாரு, கட்சிக்காரனும் கத்துவான், எவனுக்கும் புரியாதுன்னு தற்குறிகள் இன்னும் தெள்ள தெளிவா விஜய் அடிக்கிறதுனால எனக்கு லாபம் தான் இருக்கிறாருங்கிறதையாவது ஒத்துக்கிடுங்க. விஜய் அடிச்சு நொறுக்கிறதுனால எனக்கு அரசியல் கண்டிப்பா லாபம்.
இல்லை, அது லாபமான்னு தான் நான் கேட்குறேன்.
நான் அதை சொன்னேன் உங்களுக்கு. அந்த இது
சீமான் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8% ஓட்டை செக்யூர் பண்ணிட்டாரு. இப்போ நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதை கிராஸ் பண்ணிடுவாரா? ஏன்னா விஜய் ஃபேக்டர் வந்து இவரோட ஓட்டை பெருசாக அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ட்டு பலரும் சொன்னாங்க. அது எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் ஃபேக்டரி களத்துக்கே வராது. அது ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது. அது காகித புலி. 234 கேண்டிடேட் போட்டுவிட மாட்டாரு. ஒரு இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணிட மாட்டாரு. நீங்க ஒரு இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணக்கூடியவர்னா அதிக அளவு மக்களை சந்திப்பார். இவர் வந்து ஒரு இடத்துக்குள்ள வாரத்துல ஒரு நாள் போய் 10 பாயிண்ட்ல பேசாம ஒரு பாயிண்ட்ல பேசி அந்த பாயிண்ட்டுக்கும் வெளி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஆள் கொண்டு வந்து பாரு எனக்கு எவ்வளவு கூட்டம் கூடுதுன்னு அதை மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறாரே தவிர விஜயகாந்த் மாதிரி அதிக மக்களை சந்திச்சு 234 தொகுதியிலும் தனிச்சு போட்டிவிடுவோம்னு சொல்லக்கூடிய தன்மையில அவர் இல்லை. 1000 கொள்கை விளக்க கூட்டணின்னு சொன்னார். அது கூட கொள்கை இருந்தா தானே விளக்க முடியும்னு சிலர் கேட்டாங்க. சரி, கொள்கை இல்லைன்னாலும் அமைப்பு இருந்தா கூட்டம் போட்டுடலாம். 2 கூட்டத்துக்கு மேல இதுவரை போடலையே. அப்போ 2 கொள்கை விளக்கம் கூட்டம் போட முடியாதவங்களா 234 தொகுதியில கேண்டிடேட் போட்டுற போறாங்க. ஸோ இந்த விஷயத்துல கமலஹாசனை விட விஜய் மோசமா தான் இருப்பாப்புல. ஜனநாயகம் படம் வர்றது வரை தன்னை பெரிய ஆளா காட்டுறதுக்கு அந்த படம் ரன்னிங்க்கு உள்ள மார்க்கெட்டிங் வேலைக்கு இவ்வளவு பணத்தை செலவழிச்சு சில வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர நடைமுறையில அவர் 234 போடக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ளவராட்டு எலிஜிபிலிட்டி உள்ளவராட்டு இல்லை. மீண்டும் சொல்றேன், மண் குதிரையா தான் விஜய் இருக்கிறாரு. மார்க் my word, மண் குதிரையா தான் விஜய் இருக்கிறார்.
ஓகே, விஜய்க்கு பாப்புலாரிட்டி டாப்ல இருக்கு, ஆனால் அவரோட பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்றீங்க. பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. ஆனால் அந்த விஜயை ஏன் அதிமுகவோ பாஜகவோ ரொம்ப எதிர்பார்க்குறாங்க? ஒரு கேம் சேஞ்சராக அவங்க நினைக்கிறதுக்கு காரணம் என்ன?
அதிமுகவுக்கு கூட்டணிக்கு ஆள் இல்லை. நேற்று வர அவரை எதிர்பார்த்தவங்க இன்னைக்கு அடிக்கிறாங்க, கவனிச்சிங்களா?
ஆமாம், அது
அப்போ அது சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு தான் அவங்க அடிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள நான் விஜய்க்கு பிளஸ் சொல்றேன். பலம் நிரூபிக்காத விஜய முக்கியத்துவம் கொடுத்து இவங்க பேசுனதே விஜய்க்கு பிளஸ், எடப்பாடிக்கு பலகீனம். விஜய்க்கு பிளஸ், எடப்பாடிக்கு பலகீனம். அதைத்தான் சீமான் புரிஞ்சுக்கிட்டு வர்றாரு. எடப்பாடியின் பலகீனத்தால தான் நம்ம ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடுல இருந்த நாம 8 விழுக்காடு போயிருக்கோம். அப்போ எடப்பாடியின் பலகீனம், எடப்பாடியின் எதிர்ப்புகளை நாம எல்லா வகையிலையும் பயன்படுத்தணும்னு அவர் போறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பலகீனப்பட்டிருக்க கூடாது. ஆனா பலப்பட்டு நின்ன ஒரு இடமும் எடப்பாடிக்கு இருக்குதுல்ல. அந்த வன்னியர் பெல்ட்டுக்குள்ள விஜய் ரசிகர் எல்லாம் வந்து நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது. அதுவும் வன்னியர் பறையர் போலரைசேஷன் வந்தா 90 தொகுதியில் விஜய்க்கு கேண்டிடேட்டும் இல்லை, ஆளும் இல்லை, பிரச்சாரமும் இல்லை, ஓட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, போலரைஸ் ஆயிடும். அப்போ அந்த இடத்துக்குள்ள விஜய் ரசிகர்கள் எடப்பாடி கிட்ட போய் கொடியை காட்டி வரவேற்றது விஜய்க்கு மைனஸ். அந்த மைனஸை ஏன் விஜய் உடனே சரி பண்றாருன்னா, தென் மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் விஜய் ரசிகர்கள் 10 தோல்வி பழனிசாமி பின்னாடி போகக்கூடாது, நாங்கள் இதை சொன்னா என்ன நீ வந்து ஸ்டாலினுக்கு ஏஜென்ட்னு சொல்லுவ, சொன்னா சொல்லிட்டு போ, 10 தோல்வி பழனிசாமி கூட போகக்கூடாதுன்னு அந்த 10.5% மற்றும் பல காரணங்களுக்காக தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சைடுல உள்ள முக்குலத்தோர் சமூக ரசிகர்கள் வந்து பொது வெளியிலேயே சமூக வலைத்தளங்களில் விஜய் வந்து பேசாமல் இருக்கிறத கண்டிச்சே விஜய் தரப்பு முன்னணி தலைவர்களை பேச விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜய் கட்சி வந்து நிலைப்பாட்டிலே சிவாஜி கட்சி மாதிரி சதறி போயிருக்கு.
இப்போ முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து பாலிடிக்ஸாக ரொம்ப வைப்ரண்டான கம்யூனிட்டி. அவங்கள குறி வச்சு எடப்பாடியை வந்து சீமான் எதிர்க்கிறதா சொல்கிறீங்க, முக்குலத்தோர் ரசிகர்களை குறி வச்சு விஜயும் ஒர்க் பண்ணுறதா சொல்கிறீங்க. முக்குலத்தோர் கம்யூனிட்டி வந்து இப்போ ஏடிஎம்கேலேருந்து டைல்யூட் ஆகுது, யாரை நோக்கி அணி தரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, கள்ளர், மறவர், அகமுடையார், வல்லம்பர், மணியக்காரர்னு தமிழக அரசியல் களத்துக்குள்ள அதிக அரசியல் ஆர்வம் கொண்ட கம்யூனிட்டி எதுன்னா முதலிடம் இந்த கம்யூனிட்டிக்கு தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் மற்ற சமூகங்கள் வருவாங்க. அவங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறது வர ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாங்க. பெரிய அளவு ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க. ஜெயலலிதா அமைச்சரவையிலே 8 அமைச்சர் இருந்தாங்க. பசும்பொன் முத்துராமலிங்கம் மாவட்டம்னு மக்கள் தலைவர் அமைச்சர் வச்சிருந்ததை ஜெயலலிதா அம்மையார் வந்து முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாப்புல. இன்னர் சர்க்கிள்லே சசிகலா இருந்தாங்க. சசிகலா மூலமாக எம் நடராஜன் அவங்க குடும்பத்தினர்லாம் இருந்தாங்க. அந்த அளவுக்கு அது தேவர் கட்சின்னு பேசப்பட்டது. அந்த கம்யூனிட்டிக்கு சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 3 பேரும் பெரிய உயரத்தில் வந்தவங்க. எடப்பாடி வீழ்த்தப்பட்டது. எடப்பாடிக்கு மேலே ஒரு எதிர்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் 10.5 இன்னொரு காரணியாக இருக்குது. இதை எல்லாருமே கையில் எடுக்க தான் பார்ப்பாங்க. ஸ்டாலின் வந்து இவர் திருச்சி சிவாவை துணை பொதுச் செயலாளராக போட்டிருக்கிறாரு. அவங்க எடப்பாடியை ஏற்றுக்கிட மாட்டாங்கங்கிற அடிப்படையில் தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டணிக்குள்ள ஸ்டாலின் சேர்த்துக்கிட்டதுக்கு தயாராக இருக்கிறாரு. ஸோ அந்த இடம் திமுக வர்சஸ் அண்ணா திமுகங்கிறது போய் முக்குலத்தோருக்கு யார் பாதிப்பு ஏற்படுத்தினாங்க, அதற்கு முக்குலத்தோர் எப்படி அட்ரஸ் பண்ண போறாங்கங்கிறது 2024 தேர்தல் முடிவிலேயே ஏரியா வைஸ் வந்து ஸ்டாலின், சீமான் போன்ற எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜய்க்கும் முக்குலத்தோர் கம்யூனிட்டி மத்தியில் ஒரு ஆதரவு ரசிகர்கள் வளையம் இருக்குது. அந்த சமூகத்தின் உணர்வை கரெக்டாக பிரதிபலிச்சாதான் விஜய் வந்து அந்த இடத்துக்குள்ள அந்த சமூகத்தின் வாக்குகளை பெற முடியும். அதற்கு விஜய் என்ன செய்ய போறாருன்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே வேளையில் விஜயை ஆரம்ப கட்டத்திலே அவர் எலிஜிபிளாக கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டாருங்கிற கருத்தையும் அவரை பற்றி நான் முன்வைக்கிறேன். அந்த கருத்தில் எனக்கு எவ்வித மாற்றமும் இல்லை.
என்டிஏ தவெக கூட்டணி டோர் க்ளோஸ்டா இல்லை சிபிஐ விசாரணை மூலமாக விஜய்க்கு ஒரு நெருக்கடி கொடுத்து பாஜக வந்து விஜய் இழுக்க ட்ரை பண்ணுவாங்களா?
இல்லை, யாரும் அரசியலில் தற்கொலை பண்ண மாட்டாங்க.
நயினார் நாகேந்திரனுக்கும் டாக்டர் தமிழிசைக்கும் அது புரியலை. புரியாமல் அவங்க அவங்க நிலைப்பாட்டிலே இருந்து அவங்க ஆசையை பேசிக்கிட்டு இருந்தாங்க. உண்மை நிலைமை அது இல்லை. அவங்க எதிர்பார்ப்புங்கிறது வேற, விஜய் உள்ள வந்தால் அவருக்கு லாப நஷ்டங்கள் என்னங்கிறது வேற. விஜய்க்கு சினிமா மார்க்கெட்டே பாஜக எதிர்ப்பில் உயர்ந்தது. ஸோ கொள்கை எதிரியான பாஜகவை அவர் எதிர்த்தாருன்னா சினிமாவும் போயிரும், அரசியலும் போயிரும். நடிகர் திலகம் சிவாஜி, பாக்கியராஜ், ராஜேந்தர் பலர் வரிசையில், சரத்குமார் இந்த வரிசையில் தவறான முடிவெடுத்த ஒரு திரைக்கலைஞர், சினிமா ஹீரோக்கம் அரசியல்வாதியா விஜய் ஆயிடுவார். அவர் அதில் வீழ்ந்து போயிடுவார். அந்த வீழ்ச்சியை அவர் வந்து தடுக்கலைன்னா சினிமாவும் அதோட விழுந்து போகும். காங்கிரஸ் தனிச்சு போட்டியிடணும்னு சொன்ன அண்ணன் சிவாஜி அவர்கள் மூப்பனார் தனிச்சு கேண்டிடேட்டை விட்டு ராஜீவ்காந்தியை கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணும்போது ஜானகி அம்மையார் முதுகுல குத்திட்டாங்கிற ஒரு கருத்தை சொல்லும்போது 47 சிவாஜி ரசிகர் வேட்பாளர்களும் 5% 4% தான் எடுத்தாங்க. 3 பேர் தான், சிவாஜி, ராய், இவர் தொண்டைமான், ராதாகிருஷ்ணன், 3 பேரும் தான் 20 விழுக்காடு வாக்குகள் மேலே எடுத்தாங்க. மற்றவங்களுக்கு வாக்கே வராத ஒரு சூழ்நிலை தான் வந்தது. அதே மாதிரி என் தலைமையில் கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு அதுவும் கொள்கை எதிரியான பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள போனார்னா சிவாஜியோட மோசமான ஒரு தோல்வியையும் பெருத்த அவமானத்தையும் விஜய் சந்திப்பாருங்கிறது விஜய்க்கு தெரியும். விஜயை விட ஜான் ஆரோக்கியசாமிக்கு ரொம்ப நன்றாக தெரியும். அதனால தான் சிஏ எதிர்ப்புங்கிற பாஜக எதிர்ப்பை தான் அவர் விஷமத்தனமா முதல்ல வச்சாங்க. வக்போர்டு எதிர்ப்பை தான் கோர்ட்டுக்கு, நீதிமன்றத்துக்கு போனாங்க. அடுத்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்த்து தான் நிற்கிறாங்க. அடுத்து பேசும்போது திருச்சியில் பாஜகவை மிக கடுமையாக தான் விமர்சிச்சாங்க. ஸோ பாஜக எதிர்ப்புங்கிறது அவங்க ரத்தத்திலே ஊறி இருக்கு. எப்படி ரத்தத்திலே ஊறி இருக்கு. இன்னும் மோடி பிரதமருங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத ஆட்கள் அவர்கள். அது மட்டுமில்லை, அவங்க சார்ந்தவர்கள், அவங்க படத்தை பார்க்குறவங்களும் பாஜக போனால் அவரை கைவிட்டுருவாங்க. ஸோ மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திச்சு பாஜக கூட அவர் கூட்டணி போக மாட்டார். வேற வழியில அதை பயன்படுத்தலாம், சில யுக்திகளை அதில் கையாண்டு ஏதாவது பண்ண முயற்சி பண்ணலாம். அது ஜனவரிக்கு மேலே தான் அவங்க ஏதாவது முடிவெடுத்து அந்த இதுக்குள்ளே வருமே தவிர டைரக்டா பாஜக கூட்டணி குள்ள விஜய் போனார்னா விஜய் காலி.
விஜய் வருவதற்கு வாய்ப்பு இல்லை கண்டிப்பா.
கண்டிப்பா அது தற்கொலை விஜய்க்கு.
சார், இப்போ ஆதவோட ரோல் வந்து ரொம்ப பெக்யூலியராகவே இருக்கு. எந்த இடத்துலனாலும் ஒரு மாதிரி அந்த கட்சியோட முடிவை மீறி அவர் ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுல கான்சியஸா இருக்காரு. இப்போ மார்டினோட மகன் சார்லஸும் ஆதவ் மேல அந்த குற்றச்சாட்டை வச்சாரு, எங்க தொழிலை அவர் ஹைஜாக் பண்ண பார்த்தாருன்ட்டு. உங்களுக்கு பர்சனலா ஆதவ் மேல என்ன ஒப்பீனியன்? டிவிகேல வந்து அவர் வந்து விஜய் முடிவை தாண்டி அவர் செயல்படுறாரா?
சார்லஸ் விஷயத்தை நான் பேச விரும்பல, நான் பேசவும் இல்லை.
ஓகே.
பட் தம்ப்நெயிலில் நான் சார்லஸ் விஷயத்தை பேசுனதாட்டு வருது. ஓகே, பரவாயில்ல, நான் பேசலை. முழுமையாக பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். ஆதவ் அர்ஜுனா அரசியல் அரங்கத்தில் தனக்கு ஒரு நேம் கர்வ் பண்ணி மேலே போகணும்னு நினைக்கிறார். கிருஷ்ணகாந்தன் யாதவும் அந்த மாதிரி தான் செயல்பட்டார் ஒரு கட்டத்தில்.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் கொஞ்சம் போல்டா நின்று செயல்பட நினைக்கிறார். கிருஷ்ணகாந்தன் யாதவ் களத்தில் செயல்பட்டு பேரெடுக்க நினைச்சாரு முந்தைய காலகட்டத்தில், ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்ன. இவர் வந்து பேச்சில் செயல்படப்பட்டு பேரெடுக்க நினைக்கிறார். அதில் திமுக எதிர்ப்புங்கிறது கடுமையாக நம்ம சொன்னால், விஜய் ஒரு ரூட்டில் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதற்கு மறு முடிவு எடப்பாடிகிட்ட இருந்து முக்கியம் வந்தோம்னா எடப்பாடிக்கிட்டையும் அவர் போகலாம். ஏற்கனவே நான் கேள்விப்பட்ட வரையில் விவசாயத்துறை அமைச்சர் சீமானுக்கு தந்துடுறோம் வாங்கன்னு இவர் எடப்பாடி சார்பாக போய் சீமானை கூப்பிட்டுருக்கிறாரு. சீமான் எனக்கு தமிழ்நாடு தான் வேணும், நான் சிஎம் கேண்டிடேட் தான் அனுப்பணும், அதை மறுத்துட்டாரு. அது தெளிவாக அதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ எடப்பாடிக்காக சீமான்ட்ட லாபி பண்ணியிருக்கிறார். அப்போ இவரோட நோக்கம் என்னன்னா, விஜய் காங்கிரஸ் ரூட்டில் ஒரு வேளையில் திமுக போகிறதா இருந்தால் இவர் எடப்பாடி கூட போகிறதுக்கும் தயங்க மாட்டார். விஜய் எடப்பாடி கூட போகிறதா இருந்தால் வாய்ப்பு இல்லை, குறைவு, பாஜக கூட போக மாட்டார். இன்கேஸ் போயிட்டாருன்னா இவர் வந்து மீண்டும் திமுகவில் உதயசூரியனுக்கு போகிறதுக்கும் தயங்க மாட்டார். விஜயோ திமுகவோ திருமாவளவனோ இவருக்கு முகத்துக்கு ஒரு இடம் வேணும். இதை வந்து ஒரு மிருகத்தை ஏற்றுக்கிடாத கிளை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு கிளை இவரை ஏற்றுக்கிடும், அந்த கிளை மூலமா ஒரு கனியை பறிச்சிடணும்னு அவர் நினைக்கிறார்.
கட்சியை மீறி தனக்குன்னு ஒரு நேம் வேணுங்கிறதுல கான்சியஸா இருக்கிறாரு.
கண்டிப்பா இருக்கிறார்.
ஓகே.
அதுதான் நான் இப்ப தெளிவாகவே சொன்னேன்.
கரூர் துயரத்துக்கு அப்புறமும் விஜய் கட்சி வந்து இந்த அறிக்கை அரசியல
அப்போ ஜான் ஆரோக்கியசாமியை தட்டிட்டாரு. திருமங்கலம் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், ஆண்டிப்பட்டி விஜய். பாப்பா ஆதவ் அர்ஜுனா அங்க பெரிய ஆளு. ஆதவ் அர்ஜுனா இல்லைன்னா விஜய்க்கே நியூஸ் வேல்யூ இல்லை. ஆதவ் அர்ஜுனா எவ்வளவு பத்திரிகையாளர் வச்சிருக்கான் தெரியுமா, அவன் எவ்வளவு சொந்த பணத்தை செலவழிக்கான் தெரியுமா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா ஒரு ஆளுதாங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா நிரூபிச்சு ஜான் ஆரோக்கியசாமி அதுல தட்டிட்டார்.
ஆதவ் அர்ஜுனாக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் மோதல் இருந்துட்டே தான் இருக்குதா?
ஜான் ஆரோக்கியசாமி முழுக்க விஜய்க்கு ஆளு. விஜய லார்ஜர் தான் லைஃப் நினைச்சு விஜயும் ஏமாத்திட்டாரு, அவரும் ஏமாத்திட்டாரு. ஆனா விஜய்க்கு ஜான் ஆரோக்கியசாமி பிடிக்கும். ஏன்னா அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு தான் பேசுறாருனாலும் அவர் ரொம்ப வானளாவ உயர்த்தி பேசுவார். அப்படி உயர்த்தி பேசும்போது விஜய்க்கு சினிமா நடிகர்களுக்கு ஜால்ரா அடிச்சாலே பிடிக்கும். இந்த கரகாட்டக்காரன் படத்துல கவுண்டம் பண்ணி கிண்டல் பண்ணுவார் தெரியுமா, அந்த மாதிரி. அப்போ இவருக்கும் அது வந்து ரொம்ப பிடிச்சி போகுது. அதுல எல்லா இதுவுமே பிளாப் தான். சீமான் கூட பேசி ஒரு இது பண்ணதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி தான் காரணம். சீமான் தம்பி வேணா என் தலைமை கீழே வா, நீ ஏட்டு சொரக்காரன், 8% நிரூபிச்சவன், நீ வேணா என் பின்னாடி வாணி சீமான் அடிச்சிட்டாரு. அப்புறம் திருமாவளவன் சென்றிக்காட்டு ஒரு இதை முயற்சி பண்ணாரு, அது ஆதவர்ஜுனாவுக்கு ரோல் இருந்து அதுவும் அடிபட்டு போச்சு. அடுத்து காங்கிரஸ் சென்றிக்கா ஒரு ரோல் போகுது. கடைசியா காங்கிரஸ் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு நீங்க வாங்க, நான் 4 சீட்டை குறைச்சிக்கிறேன், இவர் ஸ்டாலின் 4 சீட்டையும் குறைச்சிட்டு தராரு. 8 சீட்டு நின்னுங்க, 8 எம்எல்ஏ போஸ்ட்டு, உங்களுக்கு விசுவாசமானவங்க, உங்க கூட தான் நிற்பாங்கன்னு நினைக்கக்கூடிய 8 பேருக்கு கொடுத்துக்கிடுங்க. இப்படி நீங்க சந்தேகப்படக்கூடிய ஆதவர்ஜுனாக்களெல்லாம் விட்டுருங்கன்னு உங்களை வச்சு 8 பேர் எம்எல்ஏ ஆனான்னா அது ஒரு வரலாறா இருக்கும்னு விஜய சபார்டினேட்டா கூப்பிடுவாங்களே தவிர 117 117 விஜய் சிஎம்னு எல்லாம் ஆண்டனியோ அவங்க மைனோவா அந்த அம்மையார் பேர், அவங்க மகன் ஜோசப் விஜயை கூப்பிட மாட்டாப்புல. மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் லாபம் தான் குறி. ஸ்டாலின்ட்ட தான் அவங்களுக்கு லாபம். கிறிஸ்தவராக இருக்கலாம், அது லாபத்தை விட்டுக்கிட்டு கிறிஸ்தவர்னு முடிவு பண்ண மாட்டாங்க. வாங்க நீங்களும் பிழைச்சிக்கிடுங்க, உங்கள்கிட்ட கேண்டிடேட் இல்லை, நான் ஸ்டாலின்ட்ட கேண்டிடேட் வாங்கி தரேன், சபார்டினேட்டாக வாங்கன்னு தான் விஜயை கூப்பிடுவாங்க. பட் ஜான் ஆரோக்கியசாமி பிறப்பால் கிறிஸ்தவர் என்பதாலும் கொடுக்குற பணத்துக்கும் விஜய ரியாலிட்டியை மீறி பூதகரமாக உண்மைக்கு புறம்பா யதார்த்தத்தை மீறி ப்ரொமோட் பண்ணுறாரு, ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. ஏன் சீமான்கிட்ட கூட அவர் விக்கிரவாண்டியில் 20 விழுக்காடு ஓட்டு விஜய்க்கு இருக்குன்னு சொன்னார். நான் தான் சொன்னேன், ஈரம் ஒன்றும் எருக்கட்டி சாம்பலும் கிடையாது, பலன் நிரூபிக்காதவனுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு. கடைசியில் போலிங் அதிகமாயிற்று, திமுக போலிங் அதிகமாயிற்று, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு. அதுக்கு பிறகுதான் விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறத சீமான் துல்லியமாக நூல் பிடிச்சி எடுத்து தூக்குனார். அதுக்கு பிறகுதான் சனியன் அடிக்கிறனாலும் சரி, கோழை நாய்கள் அடிக்கலாம் சரி, ஒன்றும் இல்லை விஜய்க்குன்னு ஓட்டு உழலைங்கிறதுல அவர் தெளிவாக அடித்து தூக்கிட்டே போயிட்டு இருக்கிறார். ஸோ ஒரு பிம்பப்படுத்துறது, தகுதிக்கு மீறி விஜயை புகழ்ந்து பேசுறது, இதெல்லாம் இவர் ஜான் ஆரோக்கியசாமி செய்துட்டு இருக்கிறாரு. ஜனநாயகன் படத்துக்கு இதெல்லாம் லாபம், அரசியலுக்கு பெரிய நஷ்டம். அரசியல் சிவாஜி, ராஜேந்தர், பாக்கியராஜ் மாதிரி ஒரு இது சரத்குமார் மாதிரி ஒரு பிளாப் ஷோவா பேர்.
கரூர் பெருந்துயரத்துக்கு அப்புறம் விஜய் கட்சி ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்னமும் அவங்க அறிக்கை அரசியல் தான் செய்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்க பாலிடிக்ஸ் வந்து வேறு வடிவம் பெறுமா, இல்லை மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நெருங்குவாங்களா?
கார்த்திக், அடுத்தாலும் என்கிட்ட நீங்க நெக்ஸ்ட் வீக் பேட்டிக்கு வருவீங்கல்ல, எத்தனை கொள்கை விளக்க கூட்டம் அவங்க போட்டிருக்காங்கன்னு நீங்களும் பார்த்துக்கிட்டு வந்து சொல்லுங்க. நம்மளும் சொல்லுவோம். அமைப்பு கிடையாது, ஆள்பலம் கிடையாது, கட்டமைப்பு இல்லை. அவங்க போலியா பொய்யா மார்க்கெட்டிங்க்கு ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணத்தை கொடுத்து பலகீனமான நிருபர்கள், சில ஊடகவியலாளர்கள் இவங்களை வச்சு பொய்யா மோசடியா செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. நான் ஆதாரப்பூர்வமாக அவங்கள்ட்ட ப்ரூஃப் கேட்ட எதுக்குமே அவங்களால பதில் சொல்ல முடியல. சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ 1000 கொள்கை விளக்க கூட்டம்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள 10 கூட்டம் கூட அவங்க போட்டுக்கிட மாட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நம்ம பேசுவோம்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.